மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற அடிப்படையில் பணியாற்றுவேன் என ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் உறுதியளித்துள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் மக்புல் அகமது நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
முதல் முறையாக போட்டியிடுறதுனால உங்களுடைய அனுபவம் என்னவா இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது முதல் முறையா போட்டியிடுறேங்கிறது வந்து ஒரு அரசியல், நீங்க இதுல ஒரு இதுல இப்ப கோணத்துல பாத்தீங்கன்னா வரும். ஆனா அரசியல்வாதிங்கிற ஒரு பேரை விட மக்கள் பிரதிநிதிங்கிறது தான் வந்து ஒரு தேர்தலுக்கான அடையாளம். அது மறந்தே போயிடுச்சு. ஸோ மக்கள் பிரதிநிதி அப்படிங்கிறதுல வந்து நான் ஏற்கனவே 3 வருஷம் பயணிச்சுட்டு இருக்கிறேன். மக்களோட மக்களா, மக்களுக்கு என்ன வேணுமோ, எப்படி நம்ம புரட்சித்தலைவி அம்மா சொன்ன மாதிரி மக்களாலே நான், மக்களுக்காகவே நான்ங்கிற மாதிரி ஒரு துரும்பா, அந்த அம்மாவோட அளவுக்கு போகவே முடியாது. ஆனா ஒரு துரும்பு அளவுக்காவது அந்த அளவுக்கு ஒரு ரத்தத்துல இருக்குது. அந்த பாணியில எடப்பாடியார் தலைமையில அவர் வழிகாட்டுதல் படி இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன். 500,000 வச்சு மக்களோட உரிமைகளை 5 வருஷத்தோட உரிமையை பறிக்கிறதுக்கோ இல்ல தமிழ்நாடை வந்து இந்த அளவுக்கு சீர்குலைக்கிறதுக்கோ விடமாட்டாங்க. அந்த எழுச்சி நீங்களே பாக்குறீங்க. இங்க இதுல விட்டுருவீங்களாமா? யாரும் விடமாட்டாங்க.
ஆற்றல் அசோக்குமார், அதாவது அதிமுகவினுடைய வேட்பாளர்கிட்ட நம்ம கேட்டோம். இவர் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்து மக்களுக்கான பணி செய்வதாக நம்மிடையே வந்து கூறியிருக்கார்.